ஸோ PACL பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ கூட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பர்சனலாகவே என்கிட்ட நிறைய பேர் கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, SEBI தரப்புல இருந்து அவங்க பல கஸ்டமருக்கு வந்து கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிச்சிருந்தாங்க. ஸோ அதை வந்து நம்மளும் ஒரு வீடியோவா எடுத்து நம்ம வந்து போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இன்னும் நிறைய பேர் அந்த வீடியோ பார்க்கல, எனக்கும் அந்த PACL பத்தி நிறைய டவுட் இருக்கு அப்படின்னா அந்த வீடியோவுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் அதுல ஃபுல்லாவே இருக்கும். ஏன்னா அதுல அவ்வளோ விளக்கமா சூப்பராகவே சொல்லியிருக்கோம். அதை பார்த்தாலே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து டவுட்டே வராது, அவ்வளோ விஷயம் அதுல இருக்குது. ஸோ அந்த வீடியோ பாருங்க, ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய டவுட் எல்லாம் கிளியர் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்ப PACL apply பண்றது பாத்தீங்கன்னா லாஸ்ட் டேட் ஏப்ரல் 30 கொடுத்திருந்தாங்க. அதாவது அதற்கான கால அவகாசம் பாத்தீங்கன்னா இன்னும் 8 நாள் தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு டேட் பாத்தீங்கன்னா 22ஆம் தேதி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் 8 நாள்ல தான் இருக்குது. இந்த 8 நாள்ல நம்ம வந்து எப்படி அப்ளை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிட்டாங்க, இன்னும் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணாம நிறைய பேர் டவுட்லவே இருக்கிறாங்க. இது எப்படி அப்ளை பண்றது, என்கிட்ட ரிசிப்ட் இருக்குது, என்கிட்ட பாண்ட் இல்ல, அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விதமான கொஸ்டின்ஸ்லயே டவுட்லேயே வந்து மூழ்கிட்டு இருக்கிறாங்க. நாட்கள் இருக்கு இருக்கு இருக்குன்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இப்ப நாட்கள் வந்து நெருங்கிருச்சு, இன்னும் 8 நாள் தான் இருக்குது. அதனால இன்னும் வந்து நாட்களை வந்து தள்ளி போடாதீங்க, உடனே அப்ளை பண்ணுங்க. ஸோ யார் யார் அப்ளை பண்ணலாம், யார் யார் அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் நிறைய டவுட்டுக்கெல்லாம் வந்து நான் ஏற்கனவே வந்து நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு டவுட் எதுவும் வராது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுலேயே வந்து நான் நிறைய டவுட்டுக்கெல்லாம் வந்து நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ யாராவது வந்து உங்களுக்கு நிறைய டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் நிறைய இதுக்கு வந்து ரிப்ளை பண்ணிப்பேன். ஸோ அதில் வரக்கூடிய ரிப்ளை உள்ள கமெண்ட் எல்லாம் நீங்கள் படிச்சு பார்த்துட்டு அதுக்கடுத்து புதுசாக கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் ரிப்ளை பண்ணதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ரிப்ளை கமெண்ட் பண்ணாலும் நான் வந்து ரிப்ளை பண்ண மாட்டேன். ஸோ அந்த வீடியோலே கண்டிப்பாக இருக்கும், அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நாட்கள் நெருங்குறதுனால நிறைய பேத்துக்கு டவுட் என்னன்னா, இப்ப PACL வந்து நாட்கள் வந்து நெருங்கிருச்சு, ஸோ மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ PACL வந்து நாட்கள் வந்து முடிய போது, அதனால டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத யாருமே வந்து யோசிக்க வேண்டாம். அவங்க SEBI தரப்புல இருந்து அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. பட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா யோசிக்கிறத விட நாட்கள் எத்தனை நாள் இருக்குது, 8 நாள் தான் இருக்குது. ஸோ இது நம்ம எப்படி அப்ளை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கணுமே தவிர இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத யாரும் யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து சொல்லுவேன். ஸோ அதனால நீங்க உங்ககிட்ட கரெக்டா எல்லா டாக்குமெண்ட் இருக்குது, அதாவது பாண்டு வச்சிருக்கிறீங்க, ரிசிப்ட் எல்லா ரிசிப்டும் கையில இருக்குது அப்படின்னா உடனே அப்ளை பண்ணுங்க. ஸோ இதை வந்து டேட்டை இன்னும் தள்ளி போடாம உடனே அப்ளை பண்ணுங்க அப்படிங்கிறதா சொல்லுவேன். இன்னும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணாம வெளியே கடையில கொடுத்து அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெளியில கடையில கொடுத்து அப்ளை பண்ணவங்க உடனே பண்ணி கொடுக்குறவங்க இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா அதை வாங்கி வச்சுக்கிட்டு நிறைய பேருக்கு வந்து அப்ளை பண்ணாம இருக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச 2 கடையில பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்க வந்து அந்த கடையில போய் அப்ளை பண்றதுக்காக நிறைய பேர் வந்து கொடுத்துருக்காங்க. பாவம் அவங்க எல்லாம் ரொம்ப வயசானவங்க தான் கொடுத்துருக்குறாங்க. பட் அவங்களுக்கு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 நாள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கடையில இருந்து எதுவுமே வந்து ஃபில் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு தாரேன் நாளைக்கு தாரேன் போட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு அதை வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியாமவே ரொம்ப பேர் காத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு வாங்கி ஒரு 5 பேத்துக்கெல்லாம் அப்ளை பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஸோ இதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து இந்த மாதிரி வெளியே கடையில கொடுத்து இன்னும் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்காம இருக்காங்க அப்படின்னா உடனே அதை வாங்கிருங்க. இன்னும் அவங்கள நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா டேட் வந்து நெருங்கிருச்சு, இன்னும் 8 நாள் தான் இருக்குது. அதை உடனே வாங்கிக்கிட்டு உங்க பக்கத்துல இருக்கிற யாராவது படிச்சவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இதை கொடுத்து வந்து அப்ளை பண்ண சொல்லுங்க. சப்போஸ் அவங்களுக்கு அப்ளை பண்ண தெரியல அப்படின்னா நான் ஏற்கனவே அதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோ கூடிய லிங்கை வந்து அவங்களுக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு தெரியலனாலும் பக்கத்துல உள்ளவங்க அதை பார்த்து கூட அப்ளை பண்ணிக்கிடுவாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி கடையில கொடுத்து அப்ளை பண்ணாம ரொம்ப நாள் தள்ளி போட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வாங்கி தயவுசெய்து நீங்க உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து டேட் எக்ஸ்டெண்ட் ஆகுது ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத யோசிக்கிறத விட கிடைக்கிற டேட்டுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். இன்னும் நிறைய பேத்துக்கு என்னன்னா இதை அப்ளை பண்ண முடியாத நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது பாண்ட் வந்து மிஸ் பண்ணவங்க, அக்னாலஜ்மெண்ட் வச்சிருக்கவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் பலவிதமான கொஸ்டின்ஸ் மூலமா அவங்க வந்து அப்ளை பண்ண முடியாம ரொம்ப பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது அப்ளை பண்ண முடியாம இருக்காங்க. பட் அவங்களுக்கெல்லாம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கான அறிவிப்புகள் வந்து மறுபடியும் அறிவிப்பாங்க அப்படிங்கிறது SEBI தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இது அபிஷியலாவே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம கண்டிப்பா வெயிட் பண்ணலாம். நெக்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பா வரும் அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணலாம். இன்னொரு விஷயம், மறக்காம 8 நாள் தான் இருக்குது, உடனே அப்ளை பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஸோ இதே போல ஒரு நல்ல தகவல் மூலமா நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thank you, bye.